வெகு நாட்கள் கழித்து தனது ஊர் திரும்பிய ஒரு செல்வந்தார் ஊரை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டு தனது ஊரை சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு சிறுவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அவன் அருகே சென்றார். சிறுவனிடம் சென்ற அவர் அச்சிறுவனிடம் மெல்ல மெல்ல பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார்.
தம்பி, எனக்கு ஒரு ஆடு வேணும். என்ன விலை சொல்ற?
ஐயா, நான் இங்கே அடிமை கூலியாக ஆடுகளை மேய்கிறேன். உங்களுக்கு ஆடு வேண்டுமானால் என் முதலாளியிடம் கேளுங்கள்.
ஒரு ஆடுதானே கேட்டேன். இத்தனை ஆடுகளின் ஒரு ஆடு குறைவதை உன் முதலாளியால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே கண்டுபிடித்தாலும் காணாமல் போய்விட்டது அல்லது ஓநாய் அடித்துவிட்டது என்று சொல்லித் தப்பித்துக் கொள்ளலாமே.
ஐயா, ஆடு குறைவதை முதலாளிகள் கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். இறைவனிடம் எப்படி என்னால் மறைக்க முடியும்.
சரி, உன் முதலாளியிடம் என்னை அழைத்து செல்லுவாயா?
சரி ஐயா, அழைத்து செல்லுகிறேன். வாருங்கள் ஐயா, இவர்தான் என் முதலாளி.
ஐயா வணக்கம். இவன் விடுதலைக்காக எவ்வளவு பணம் கேட்கிறீர்கள்?
மொத்தம் பத்து பொன் வராகம் வேண்டும்.
இந்தாருங்கள், நீங்கள் கேட்டவராகம். இவனை என்னுடன் அழைத்து செல்கிறேன்.
அது எல்லாம் சரி, இந்தச் சிறுவனை இதற்கு முன் உங்களுக்குத் தெரியாது. இவன் விடுதலைக்காக இவ்வளவு பணம் தருகிறீர்களே.
அவனின் நேர்மையை நான் சோதித்து அறிந்து கொண்டேன். வாழ்க்கையிலேயே அரிய செயல் நேர்மையான ஒருவனைக் காண்பதுதான். அதற்கு எவ்வளவு பொருள் வேண்டுமானாலும் இழக்கலாம். நாங்கள் வருகிறோம் ஐயா.
சிறுவனை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றார். அவனைச் சிறந்த முறையில் வளர்த்தார். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஒருவன் தன் மனதிற்கு நயமாக பொய் பேசாமல் இருப்பான் ஆனால் அவன் உலகில் வாழும் எல்லோராலும் நல்லவன் என்று போற்றப்படுபவன் ஆவான்.